ஆந்திர மாநிலத்தில் ஆசிரியர் ஒருவர் செய்த செயல்தான் தற்போது பலரையும் நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது. தனது சொந்த செலவில் மாணவர்களின் கல்விக்காக அவர் செய்தது என்ன என்பதை பார்க்கலாம். ஆந்திர மாநிலம் காக்கிநாடா மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளியில் சில வாரங்களுக்கு முன்பு ஆசிரியராக சீதாராமராஜு என்பவர் சேர்ந்துள்ளார். அப்போது அந்த பள்ளிக்கு தினமும் வெறும் 5 மாணவர்கள் மட்டுமே படிப்பதற்காக வந்துள்ளனர். அதற்கான காரணம் என்ன என்று அவர் தேடிய போதுதான் அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. பள்ளிக்கு செல்ல வேண்டிய வழியில் ரயில்வே மேம்பாலம் அருகே ஒரு கழிவுநீர் கால்வாய் இருந்துள்ளது. அதை தாண்டித்தான் பள்ளிக்கு மாணவர்கள் வரவேண்டிய சூழல் இருந்துள்ளது. பாலம் எதுவும் இல்லாததால் அந்த வழியை பயன்படுத்தி மாணவர்களால் சுலபமாக பள்ளிக்கு வர முடியவில்லை. பெற்றோர்கள் பலரும் இந்த வழியாக குழந்தைகளை அனுப்பினால் உயிருக்கு ஆபத்து நேர்ந்துவிடும் என்பதால் மாணவர்களை அனுப்பாமல் தவிர்த்து வந்துள்ளனர். இதனை தெரிந்து கொண்ட சீதாராமராஜு உடனடியாக தனது சொந்த சேமிப்பிலிருந்து 1 லட்சம் ரூபாயை எடுத்து அந்த கால்வாயை கடக்க பாலம் ஒன்றை கட்டியுள்ளார். இந்த பாலம் கட்டி முடித்த பிறகு மாணவர்கள் அனைவரும் பள்ளிக்கு வருவார்கள் என மகிழ்ச்சியுடன் கூறும் சீதாராமராஜு விரைவில் இந்த பாலம் பயன்பாட்டிற்கு வரும் என்று தெரிவித்துள்ளார். மாணவர்கள் பாதுகாப்புதான் முக்கியம் என்றும் அதோடு அவர்களுக்கு கல்வியும் முக்கியம் என்றும் அதனால் தான் தனது சொந்த செலவில் இப்படி ஒரு விஷயத்தை செய்ததாகவும் அவர் Zee Newsக்கு பிரத்யேகமாக பேட்டியளித்துள்ளார்.
ఈ పాఠశాల ప్రధానోపాధ్యాయుని మొన్న జరిగినటువంటి ట్రాన్స్ఫర్స్లో ఈ పాఠశాలకి 14వ తారీఖున రావడం జరిగింది. మరి పాఠశాల వచ్చేటప్పటికి ఇద్దరు పిల్లలతో మరి పాఠశాల మరి ఉండడం జరిగింది. మరి పిల్లలు ఎందుకు పాఠశాలకు రావట్లేదు అనేటువంటి దాన్ని కూలంకషంగా పరిశీలించినట్లయితే కనుక మరి ఈ పాఠశాలకు సరైన రహదారి మార్గం లేదు. క్యాపిటేషన్ అయితే మాత్రం ఒక 50 మంది పిల్లలతో చక్కగానే ఉంది. కానీ పిల్లలు పాఠశాలకు రావడానికి మాత్రం చాలా ఇబ్బందికరమైన పరిస్థితి, వాతావరణం ఉంది. మరి తల్లిదండ్రులను కలిసి ఎవరిని అడిగినా సరే సరైన మార్గం ఉంటే కనుక పిల్లల్ని పంపిస్తామనేటువంటి మాట ఇవ్వడం జరిగింది. మరి ఆ మాట ప్రకారం నేను ఈ కల్వర్టు మీద రహదారి నిర్మించినట్లయితే పిల్లలు వస్తారని అడిగినప్పుడు వాళ్ళందరూ కూడా ఏకమాటగా వాళ్ళందరూ కూడా వస్తామని చెప్పి ఖచ్చితంగా చెప్పడం జరిగింది. దాన్ని బేస్ చేసుకుని మరి సొంత నిధులతో మరి ఆ రహదారిని ఏర్పాటు చేయడం జరిగింది. ఎందుకంటే మనం ఇది లేట్ చేయకూడదు, గవర్నమెంట్ ద్వారా నిర్మించినట్లయితే అనుమతులు అవన్నీ కూడా లేట్ అవుతాయని చెప్పేసి మరి పిల్లల్ని త్వరగా పాఠశాలకి రప్పించాలనేటువంటి ఉద్దేశంతో మరి ఆ మార్గాన్ని ఏర్పాటు చేయడం జరిగింది.
மாணவர்கள் வந்தால் என்ன, வரவில்லை என்றால் என நினைக்கும் ஒரு சில ஆசிரியர்களுக்கு மத்தியில் சொந்த செலவில் மாணவர்களுக்காக பாலம் கட்டி வரும் இவரை பலரும் பாராட்டி வருகின்றனர்.